Hello viewers, welcome back. நிறைய கல்யாண வீடுங்களில் வர்றவங்களை welcome பண்ணுறதுக்காக இந்த பொம்மையை வச்சு பார்த்துருப்போம். அப்படி இந்த கல்யாணத்தில் இவர் அந்த பொம்மையை பார்த்ததும்
கும்புற சாமி, கும்புற சாமி,
சரிப்பா.
திடீர்னு டென்ஷன் ஆயிட்டாரு. தலைவர் சரக்க போட்டிருப்பாரு போல, அதான் பொம்மைக்கு ஆளுக்கும் வித்தியாசம் தெரியாம கோவப்பட்டுட்டு இருக்காரு.
கும்புற சாமி.
விதவிதமா பொண்ணு மாப்பிள்ளை என்ட்ரி கொடுத்து பார்த்துருப்போம். அப்படி எங்கேயும் ரொம்ப வித்தியாசமா யோசிச்சிருந்தாங்க. ஆனா அது எப்படி ஒரு சொதப்பல்ல முடிஞ்சதுன்னு பாருங்க. மேல இருந்து பலூன் வர்றதை பார்த்ததும் இந்த பசங்கள்லாம் எங்க இருந்தாங்கன்னே தெரியல, உள்ள பூந்து ஆட்டையை கலைச்சிட்டாங்க. அவங்க கண்ணெல்லாம் பலூன்ல தான் இருந்திருக்கு. தனக்கு கல்யாணம் ஆக போகுதுங்கிற சந்தோஷத்துல மேடைக்கு வந்தாரு. என்ன அடுத்த செகண்டே மல்லாக்க கவுந்துட்டாப்புல.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
ஸ்டேஜில் மாப்பிள்ளைய மாலை போட்டு வரவேற்கணும் தான், அதுக்குன்னு இப்படியாடா? என்னங்கடா மாப்பிள்ளைய மாலையை போட்டு கவர் பண்ணிட்டீங்க? மாப்பிள்ளை மண்டை மட்டும்தான் தெரியுது, மற்றதெல்லாம் மாலை போட்டு கவர் பண்ணிட்டீங்க. கோட் சூட் போட்டு கெத்தா இருக்க வேண்டிய இப்படி ஒரு மாலையை போட்டு கவுத்திட்டீங்களேடா. இங்க பொண்ணு மாப்பிள்ளைக்கு ஸ்வீட் கொடுக்கும்போது வாங்க மாட்டேங்கிறாரு. பொறுமை இழந்த பொண்ணு ஒரு கட்டத்துக்கு மேல பேச்சே கிடையாது, வீச்சு தான். உங்களுக்கான இந்த வார டாஸ்க், அட் அ டைம்ல இந்த பிளக் பாயிண்ட்ஸ்ல எத்தனை ஃபோன்ஸை சார்ஜ் பண்ண முடியும்? இது அவ்வளோ ஈஸி கிடையாது. நல்லா யோசிச்சு உங்க ஆன்சரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. யார் சரியா சொல்றீங்கன்னு பார்ப்போம். கல்யாணத்துல மாப்பிள்ளையோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு லட்ச ரூபா மொய் வச்சிருந்துருக்காங்க. அதை பார்த்ததும் மாப்பிள்ளையும் ஆச்சரியப்பட்டு திறந்து பார்த்தா, என்னடா பித்தலாட்டம் இது?
என்னடா பித்தலாட்டம் அது?
ஓ, இதான் அந்த ஒரு லட்சமா? ரூம் போட்டு யோசிச்சிருப்பாங்க போல.
தப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
பல கல்யாண வீடுகளில் பந்தி நடந்துட்டு இருக்கும் போதே ஒரு பக்கம் பேக்கிங் ஆரம்பிச்சிடுவாங்க.
நம்ம ஊருக்கார போய் ஹோட்டல் வச்சிருக்கேன், அங்க என்ன வெட்டி போச்சு, எல்லாரும் போய் திருப்தியா சாப்பிட்டுக்கடா.
அதுவும் பிரியாணினா சொல்லவா வேணும்? அதுலயும் இந்த அக்கா பீஸை தேடிக்கிட்டு இருக்கு பாருங்க. வாங்குறதா வாங்குறீங்க, இலையில வாங்கிட்டு போங்க, ஏன் இப்படி சுட சுட பிளாஸ்டிக் கவர்ல வாங்கிக்கிட்டு?
டாக்டர் கல்யாணம் நடந்தா அவர் எப்படி தாலி கட்டுவார்னு தெரியுமா? இதோ மூணு முடிச்ச தையல் போடுற மாதிரியே போடுறாரு. கொஸ்டின் பேப்பர்ல இப்படி ஆப்ஷன்ஸை பார்த்துருக்கேன். இவன் என்ன கல்யாண பொண்ணுக்கே ஆப்ஷன்ஸ் வச்சிருக்கான்?
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாங்குது. என்ன அது?
Balaji weds Rajalakshmi or Pavithra. Rajalakshmi இல்லைனா பவித்ராவா? இதுல யாரடா கல்யாணம் பண்ணுவ?
I love you too.
இதை நிஜமாவே இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டானா? இருக்கலாம். மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு பார்த்த வேலையை பாருங்க. மேடையில் பொண்ணு ஸ்வீட் கொடுக்கும்போது மாப்பிள்ளைகிட்ட பொண்ணு லைட்டாக விளையாண்டதுக்கு ரெண்டு முறையும் ஸ்வீட்டை தட்டி விட்டுட்டான். அடுத்த செகண்ட் அந்த பொண்ணோட ஃபேஸே மாறிடுச்சு. மாப்பிள்ளை என்ன பண்றாருன்னா கையில பார்கோட ஓப்பன் பண்ணி வச்சு உட்காந்துருக்காரு. பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க இதுல கொடுங்க. ட்ரெண்டுக்கேத்த ஐயரா இருக்காரே. ஆங்கர் மாதிரி மைக்கோட உட்கார்ந்துருக்காரு. கல்யாண வீட்டில் ஆட்டம் பாட்டெல்லாம் சகஜம்தான். அதுக்குன்னு இந்த அக்கா எங்க உட்காந்து ஆடி இருக்குன்னு பாருங்க. அப்ப கொட்டுக்காரருக்கு வந்த எனர்ஜி இருக்கே. இது என்ன புதுவிதமான சடங்கா இருக்கு, தேங்காய் உரிக்கிறது.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
ஒருவேளை மாப்பிள்ளை தென்னந்தோப்பு வச்சிருப்பாரோ, இப்பவே உரிக்க தெரியுதான்னு டெஸ்ட் பண்றாரு போல. பொண்ணு மாப்பிள்ளை வர்ற காரை விதவிதமா அலங்காரம் பண்ணி பார்த்துருப்போம். அப்படி இங்க அலங்காரம் பண்ணி வந்த காரை நிறுத்தினதும் கார் டிரைவர் யோசிச்சிருப்பாரு, காரை க்ளீன் பண்ற வேலை மிச்சம். எங்க மாப்பிள்ளை பொண்ணை ஆசையா கையை பிடிச்சி தூக்க போனா
போடா போடா புண்ணாக்கு,
இப்பெல்லாம் கல்யாணம் நடக்க மாப்பிள்ளைங்க எதெல்லாம் பொறுத்துக்க வேண்டியது இருக்குன்னு பாருங்க.
போடாத தப்பு கணக்கு. போடா.
பைத்தியமா இவன்?
பொண்ணுக்கு இந்த கல்யாணத்துல சுத்தமா இஷ்டம் இல்லை போல. அப்புறம் ஏமா ஒத்துக்கிட்ட பாவம் அந்த பையன் வாழ்க்கை. கல்யாண மேடைய விதவிதமா டெக்கரேஷன் பண்ணி பார்த்துருப்போம். ஆனா இப்படி டெக்கரேஷன் பண்ணி பார்த்துருக்கீங்களா?
என்னது இது? திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு.
இந்த கல்யாணம் ஏதோ சொர்க்கத்துல நடக்கிற மாதிரியே இருக்கு.
அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா?
கல்யாண வீட்டில் கச்சேரி எங்க வைப்பாங்க?
இங்க பாருங்க எங்க வச்சிருக்காங்கன்னு.
Anata pacaye apate kekena
என்னங்கடா அங்க கொண்டு உட்கார வச்சிருக்கீங்க?
ketu.
ஒரு நிமிஷம் அதை கேளுங்க. நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்து என்ஜாய் பண்ற நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்றது இல்ல. நாங்க உங்களை சிரிக்க வச்சு என்டர்டெயின் பண்ண ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் வீடியோஸ் பண்றோம். இன்னும் அடுத்தடுத்து பெஸ்ட்டாக கொடுக்க எங்களை சப்போர்ட் பண்ற விதமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இங்க யாருக்கு கல்யாணம்னு தெரியல, ஆனா எல்லாரும் பயங்கரமா ஆடிட்டு இருக்கு இல்ல குதிச்சிட்டு இருக்கும்போது
प्रोग्राम तो बढ़ गया,
நல்ல வேளை மண்டையில உழல. பாலும் பழமும் கொடுக்குற மாதிரி இங்க மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஜூஸ் கொடுக்கும்போது
प्रोग्राम तो बढ़ गया।
இங்க ஒரு கல்யாணத்தோட பஃபேல அது வெந்துச்சான்னு கூட தெரியல. அவர் அதை சுருட்டினதும் என்னங்கடா இப்படி அடிச்சுக்கிறீங்க? அங்கதான் அப்படின்னா இந்த கல்யாணத்துல அவர் கொண்டு வரும்போதே அலேக்கா தூக்கி கொட்டியாச்சு.
ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
என்ன ஸ்டேஜை டெக்கரேட் பண்ற மாதிரி பொண்ணோட கொண்டையை டெக்கரேட் பண்ணி வச்சிருக்காங்க. அதை ஒரு ஆள் தூக்கிட்டு தான் வர வேண்டியது இருக்கு. இந்த இன்விடேஷனை பாருங்க, ரொம்ப வித்தியாசமா இருக்குல்ல. மாப்பிள்ளைக்கு வேத்தா தொடச்சு விடுன்னு சொன்னதுக்கு பக்கத்தில் நின்று என்ன பாடுபடுத்திருந்தான்னு பாருங்க மாப்பிள்ளைய.
சோடா பட்டி கண்ணாடி.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
பொண்ணு மாப்பிள்ளை என்ட்ரிய இப்படி ஸ்பெஷல் மொமெண்டா கிரியேட் பண்றது உண்டு. அப்படிங்க எல்லாம் ரெடியா இருந்த அடுத்த செகண்ட் உள்ள கரடி பூந்த மாதிரி இந்த லேடி பூந்து மொத்தத்தையும் சோலி முடிச்சிடுச்சு. ஆரத்தி எடுத்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை ஸ்வீட் கொடுக்க ஆசைப்பட்டாரு. அப்போ பக்கத்துல இருந்தவன் அந்த பொண்ணு மேல அவனுக்கு என்ன காண்டுன்னு தெரியல போங்க. முத்தம் கொடுக்க வந்த மாப்பிள்ளைய ஐயர் பொட்டு வைக்க வச்சுட்டாரு.
செத்த நேரம் மரம் என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது. பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா தெரியுது, நீ மூடு. Thank you.
கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைய ஓரம் கட்டிட்டு தம் ஃப்ரெண்ட்ஸோட வைப் பண்ணி போட்டோ எடுத்திருந்தாங்க. இதுல கடுப்பான மாப்பிள்ளை பொண்ணை எப்படி பழி வாங்கியிருந்தாருன்னு மட்டும் பாருங்க.
திருப்பி கொடுக்கணும் இல்ல?
சரியான பதிலடியாக கொடுத்துட்டாரே. Match draw. பொண்ணு மாப்பிள்ளை பேர் எழுதியிருக்கிறத மாப்பிள்ளை கண்டுபிடிக்க கூடாதுன்னு
நாங்கெல்லாம் எவ்வளவு பெரிய மூலக்காரங்க. என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இவங்க யோசிச்ச ஐடியா தான் இது. என்ன ஒரு யோசனை. கல்யாண பொண்ணு ஸ்டேஜுக்கு வரும்போது மாப்பிள்ளை பாசமாக கையை கொடுத்தாரு. ஆனால் பொண்ணு அவரை ஒரே இலா இழுத்து கீழே தள்ளிடுச்சு.
இப்ப விடுறா பாப்போம்.
ஆண்டி ஆண்டி புடிங்கிரு ஆண்டி ஆண்டி காப்பாத்துக்கு ஆண்டி. ஆண்டியை கரெக்ட் பண்ண வந்தா அவ ஆந்திராவை கரெக்ட் பண்ண விட்டா.
சும்மாவே கல்யாண பந்தியில் சாப்பிட்டு எந்திக்க லேட்டாக்குவாங்க. இதில் பூரா பொண்ணுங்களா சர்வ் பண்ணா முடிஞ்சுது.
மறுபடியும் மீன் குழம்பு பாஸ்.
எத்தனை தடவைடா?
ஒரு பையிலும் சாப்பிட்டு எந்திக்க மாட்டான்.
பந்தி முடிஞ்சு எந்திரிக்க மாட்டேங்கிறான் பாஸ்.
ஏய் பாயசங்கடா.
இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பா. ஸ்டேஜில் இருக்கிற பொண்ணு மாப்பிள்ளைய காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரியே பின்னாடி நிற்கிறாங்க. ஓ, ட்வின்ஸ் ட்வின்ஸை மேரேஜ் பண்ணிக்கிறாங்களா? சூப்பர். கல்யாண ஸ்டேஜை விதவிதமாக டெக்கரேட் பண்ணுவாங்கல்ல, அதில் இந்த டெக்கரேஷனை பாருங்க,
என்ன சார், என்ன பண்ணிருக்கீங்க?
வேற லெவலில் இருக்கு. இந்த டெக்கரேஷனுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும்னு நினைக்கிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்க. யாரு கரெக்டாக சொல்கிறீங்கன்னு பார்ப்போம். கல்யாணத்துக்கு நம்மெல்லாம் வீட்டுக்கு சீரியல் லைட்டு தான் போடுவோம். ஆனால் இங்கே போட்டிருக்காங்க பாருங்க, லேசரில் சீரியல் லைட்டை. என்ன டெக்னாலஜிடா இது! கல்யாணம் முடிஞ்சதுமே பொண்ணு மாப்பிள்ளையோட பழைய சாஃப்ட்வேரை டெலீட் பண்ணிட்டு புது சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்காங்க. மாலையை மாற்றிக்கிறதுக்காக பொண்ணு கையில் மாலையை கொடுத்த ஆன்ட்டி மாப்பிள்ளைக்கு மாலையை கழுத்தில் போட போயிட்டாங்க.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இந்த இருக்கு உங்க சீட்டு.
தெரியுது, நீ மூடு.
கன்ஃபியூஸ் ஆன மாப்பிள்ளை உடனே சுதாரிச்சிட்டாப்புல.
ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே.
பொண்ணு மாப்பிள்ளைக்கு வித்தியாசமான ஒரு மாலை வேணும்னு இத்தனை ஐம்பது ரூபா கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு.
ஆரம்பிக்கலாமா?
இவர் என்ன அதை வச்சே மாலை ரெடி பண்ணிட்டு இருக்காரு? இப்படி கூடவா மாலை கட்ட முடியும்? பார்க்கவே செம்மையா இருக்கே.
எவன் பஸ் இருக்கானோ அவனை எவ்வளவு தடுக்க முடியாது.
பொண்ணோட பழைய பாய் ஃப்ரெண்டு மாறு வேஷத்துல ஹெல்மெட் போட்டு வந்திருக்காரு பாருங்க.
ये साला कर क्या रहा है यहाँ पे?
தலைவர் ஹெல்மெட்டோட திரியிறாரு, என்ன விஷயம்தான் தெரியல.
ஒரு
ஒரு வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான்.
மாப்பிள்ளை பொண்ணு ஜோடி நல்லா இருக்கே, என்ன எந்திரிச்சு போறாங்க? அடங்கொய்யால, பொண்ணு இங்க இருக்கா? என்ன கிஃப்டா இருக்குன்னு ஆர்வமா பிரிச்சாரு. ஆனா பார்த்ததும் அதிர்ச்சி ஆயிட்டாப்புல. அடே ஃப்ரெண்டுன்னு கூப்பிட்டா கல்யாணத்தையே நிறுத்த பாக்குறீங்களடா. ஐ குலாப் ஜாமுன், அது என்ன பண்றாங்க? அடிப்பாவீங்களா, அதுக்குள்ள வத்தப்பொடி வைக்கிறாங்க.
Few moments later.
ஓ, இதை மாப்பிள்ளைக்கு கொடுக்க போறாங்களா? ஆனா எல்லா கல்யாணத்துலயும் மாப்பிள்ளையே தான் வச்சு செய்யறாங்க. அவர் அதை சாப்பிட்டுட்டு எந்த ரியாக்ஷனும் கொடுக்கல.
मजा आया।
ஒரு வெட்டிங் போட்டோஷூட்ல மாப்பிள்ளை பொண்ணை தூக்கி ஏர்ல சுத்தணும்.
কোলে উঠে রাউন্ড দেওয়াই।
அப்படி சுத்தும் போது தெரியாம விட்டாரா இல்ல வேணும்னே விட்டாரான்னு அவருக்கு தான் தெரியும்.
தூத்துக்குடி கொத்தனார் தூக்கி போட்டு.
கல்யாணத்துல பொண்ணு டான்ஸ் ஆடுறதெல்லாம் சகஜம்தான். அப்படி இந்த கல்யாணத்தோட ரிசப்ஷன்ல கல்யாண பொண்ணு ரொம்பவே சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு இருந்தது. ஆனா மாப்பிள்ளைக்கு பொண்ணு டான்ஸ் ஆடுறது பிடிக்கல போல. ஒரு கட்டத்துல பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்ததும் டான்ஸை நிறுத்திடுச்சு. ஒரு என்கேஜ்மெண்ட்ல பொண்ணு மாப்பிள்ளை மோதிரம் மாத்திக்கும் போது பொண்ணை எல்லாரும் அந்த கை நீட்டு இந்த விரல நீட்டுன்னு சொன்னதும் பொண்ணு கொஞ்சம் பதட்டம் ஆயிடுச்சு. அப்போ மாப்பிள்ளை
அமைதி அமைதி அமைதியோ அமைதி.
எல்லாரையும் அமைதியாக்கி மோதிரத்தை மாத்திக்கும் போது பொண்ணுக்கு என்ன ஒரு சந்தோஷம். கல்யாணம் முடிஞ்சு பொண்ணை வழி அனுப்பும் போது எல்லாரும் ஃபீலிங்ஸாக வழி அனுப்பி தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பொண்ணோட அண்ணன் வழி அனுப்பி வச்சிருந்தாரு பாருங்க. அழுக வரலன்னு கண்ணில் தண்ணீரை வச்சுக்கிட்டாரு. குடும்பமே சேர்ந்து இப்படி வழி அனுப்புறத இப்பந்தான் பார்க்குறேன்.
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சடி.
பல கல்யாணங்களில் பொண்ணு குள்ளமாக இருந்து தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே பாருங்க, பொண்ணு ஆறு அடிக்கு இருக்கு, ஆனால் மாப்பிள்ளை மூணு அடிக்கு தான் இருக்காரு. அதுவும் மாப்பிள்ளை சின்ன வயசு போல வழுக்கெல்லாம் விழுந்திருக்கு. நீராட்டு விழால ஸ்டேஜில் இந்த பொண்ணு நல்லா தான் நின்றுட்டு இருந்தது. ஆனால் திடீர்னு
இருடா, வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு.
பக்கத்தில் நின்ன இந்த பாப்பா பயந்துடுச்சு. வெட்டிங் அனௌன்ஸ்மெண்ட்டை எப்படி வித்தியாசமாக சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. பொண்ணு மாப்பிள்ளை வரும்போது இவங்க என்னத்த அவசர அவசரமாக தூக்குறாங்க. அடே, இப்போந்தான் டெக்கரேஷனே வைக்கிறீங்களாடா.
ஐயோ, இது என்னடா இது ஜிலேபி கொண்ட? இந்த மாதிரி கொண்டைய இந்த ஊர்ல நான் பார்த்ததே இல்ல.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற இந்த ஐக்கானை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே கமெண்ட்ல தெரிவிக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோ இருந்து பார்ப்போம். அது வரைக்கும் பை பாய்.